வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் mutton gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து நம்ம டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் சேர்த்திக்கலாம், சாப்பாட்டுக்கும் சேர்த்திக்கலாம், புலாவ் பிரியாணிக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. மட்டனுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே வதக்கி அரைச்சிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, இது கூடவே 15 முந்திரி பருப்பு. இது லேசாக வறுபடட்டும். 100 கிராம் பக்கம் சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 100 கிராம் கொஞ்சம் கூடுதலாக இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 சில் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதை லேசாக வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. சூடு ஆற வச்சிடலாம். சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு. இப்போ தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். சிறுதுண்டு பட்டை, சின்னதாக அன்னாச்சி மொக்கு கால்வாசி எடுத்திருக்கேன், 3 கிராம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது கூடவே பெரிய சைஸில் ஒரு நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு விழுது வதக்கியாச்சுங்க. இது கூட மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மட்டன் சேர்த்திக்கலாம். 1/2 கிலோ பக்கம் ஆட்டுக்கறி எடுத்துருக்கேங்க. நல்லா சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு 3-4 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்திக்கலாம். இது கூடவே மட்டனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. 250லேருந்து ஒரு 300 ml சேர்த்திக்கிட்டா போதும். குக்கரில் உங்களுக்கு அதிகமாக தண்ணி வேகறதுக்கு இழுக்காதுங்க. அதனால பார்த்து தேவையான பக்குவத்துக்கு கலந்துக்கும் போது தான் சரியாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம சுண்டை வச்சுட்டு இருக்கணும். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்திக்கலாம். குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் 4 to 5 whistle வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். மட்டன் நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டுக்கலாம். மட்டன் கிரேவிங்க 4 விசிலுங்கிறது 5 விசில் பக்கம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். மட்டன் கிரேவி நல்லா மணமாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தேவையான பக்குவத்துக்கு திக்காக இருக்குது. மட்டனை நல்லா வெந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் மட்டன் கிரேவி செய்துட்டேங்க. இது எல்லா வகையான டிஃபன் வகைகளுக்கும் சேர்த்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு, புலாவ் ஐட்டம், பிரியாணி ஐட்டங்களுக்கெல்லாமே சைடிஷாக வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.